Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சாது சிவசக்தி யோகி அவர்கள் இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஓம் குருபியோ நமக.
இன்றைய நிகழ்ச்சியில வந்து kanakkanpatti siddhar பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அவருடைய அவர் பண்ண மிராக்கள் எல்லாம் என்னெல்லாம் இருக்கு, அவருடைய பூஜை முறைகள் எப்படி பண்ணணும், அவருடைய வழிபடக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு, அதை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க.
நம்ம நிறைய சித்தர்கள் வந்து நம்ம படிக்கிறோம், ஆனால் அவங்களெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. நம்ம வாழும் காலங்களில் நம்ம கூடயே வாழ்ந்த ஒரு மனிதர். எப்போவுமே நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, யார் ஒருத்தர் வந்து வாழும்போது ரொம்ப பிரபலமாக பேசப்படலையோ அவங்க வந்து அவங்கக்கிட்ட கண்டிப்பாக பவர் இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினாலு தான் அவர் வந்து முக்தி பெறுறாரு. பார்த்திங்கன்னா எந்த சித்தர் கோயிலுக்கு போனாலுமே நமக்கு வந்து அவங்களுடைய வைப்ரேஷன், அங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷன் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். இவர்கிட்ட என்ன ஸ்பெஷல்னா, இவரை வாழும்போதே மக்கள் பார்த்துருக்காங்க. இப்போ எப்படி தொப்பி சாமி அப்படின்னு சொல்லிட்டு தொப்பி அம்மான்னு சொல்லிட்டு க நம்ம பார்க்குறோம் திருவண்ணாமலையில், அந்த மாதிரி இவரை வந்து வாழும்போதே மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. நம்ம வாழக்கூடிய சக மனிதராக நம்ம கூட வந்து வாழ்ந்தார். அவர் செய்த அற்புதங்களையும் வந்து பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்காங்க. இப்போ வந்து அவர் அவருடைய இயற்பெயர் வந்து காளிமுத்து. அவர் வந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் சாதாரண ஒரு மனிதராக தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில மாற்றங்கள் தான் வந்து அவர் வந்து சித்தராக வந்து அதுக்கப்புறம் பரிணாமம் அடைஞ்சிருக்காரு, மக்கள் மத்தியில் அறியப்பட்டிருக்காரு. அப்போ மக்கள் அவரை தேடி போகும்போது அவர் ஒன்றுமே சொல்ல மாட்டாராம். அவர் வந்து நீ போய் இந்த கல்லை எடுத்து வை, இந்த இடத்த சுத்தம் பண்ணு, இந்த மாதிரி தான் சொல்லுவாராம். பொதுவாகவே இப்படி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சித்தர் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு வந்து அருள்லாம் சொல்ல மாட்டாங்க. உனக்கு இது நடக்கும் அது நடக்கும் அருள்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க எந்த விஷயம் சொல்கிறாங்களோ அதுக்குள்ளார ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அவங்க அவங்க அவங்கக்கிட்ட வந்து நம்ம கர்மாவை வந்து கழிக்கிறதுக்கான இது வந்து ப பல பவர் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். நம்ம போகும்போதே அவங்களுக்கு அப்படியே வந்து ஒரு இது மாதிரி தெரிஞ்சிடும், ஒரு வீடியோ மாதிரி நம்மளை பற்றி தெரிஞ்சிடும், இவன் எதுக்காக வந்திருக்கான்றது முதல் கொண்டு தெரிஞ்சிடும். அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை வந்து நமக்கு செய்ய சொல்லுவாங்க. சில பேர் வந்து சில பேரை கண்டுக்கவே மாட்டாங்க. நம்ம அங்கே போனோன்னா நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போ நமக்கு அதுக்கான நேரம் வரலை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். பட் அவங்க நம்மளை பார்த்துட்டாங்க, நம்மக்கிட்ட பேசிட்டாங்க, நம்மளை ஏதோ ஒரு விஷயம் பண்ண சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அந்த மாதிரி தான் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து அவர் முக்தி பெற்றிருக்காரு. அது கூட அந்த நேரத்தில் வந்து நாங்கள் எல்லாம் இங்கே செவி வழி கேள்வி, ஏன்னா மூணு நாள் வந்து அவரோட உடல் வந்து அப்படியே வைத்திருந்திருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மீடியா இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் அவர் ரொம்ப பிரபலமாக இப்போ பேசப்படுறாங்க.
இப்போ கூட மக்கள் வந்து நிறைய பேர் அங்கே போய் தியானம் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து உணர்ந்ததாக வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் அவர் வந்து மூட்டை சாமின்னு வேற அவருக்கு ஒரு பேர். ஸோ அவர் வந்து அந்த மூட்டையில் வந்து நிறைய துணிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வச்சுருக்காரு. அப்போ ஒருத்தர் கேட்டாராம், சுவாமி நீங்கள் எப்போவுமே வந்து இதை வச்சிட்டே இருக்கீங்களே, எங்ககிட்ட கொடுங்களேன் அப்படின்னு. ஏன்னா உன் கர்மாவை வந்து நான் சுமக்க முடியும், ஆனால் இந்த கர்மாவை வந்து உன்னால் சுமக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. அப்போ மக்களுடைய கர்மாக்களை வந்து அவர் வந்து சுமந்துட்டு இருந்ததாக வந்து சொல்லுவாங்க. பொதுவாகவே சித்தர்களுடைய இது என்னன்னா, நம்மளுடைய பாவ கர்மாக்களை குறைச்சி நமக்கு புண்ணிய கர்மாக்களை அதிகப்படுத்தி நம் வந்து முக்தியை நோக்கி பயணிக்கிறதுக்கான வழியை தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அங்கே போய் செல்வந்தர்களாக மாறினவங்களும் இருக்காங்க. அதை நான் கேள்வியும் பட்டிருக்கேன்.
இந்த சித்தரை வழிபடக்கூடிய முறை அப்படிங்கிறது எப்படி?
பொதுவாகவே நம்ம சித்தர் கோயிலுக்கு போகும்போது எந்த சித்தர் கோயிலுக்கு போனாலும் ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும். அவங்களுடைய உடல் அங்கே வந்து புதைக்கப்பட்டதாக நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த உடலுக்கு இன்னும் உயிராற்றல் இருக்குது. அவங்களுடைய ஆன்மா மட்டும்தான் வெளியில் போயிருக்கு. நீங்கள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான எந்த செயலையுமே நீங்கள் செய்யக்கூடாது. சித்தர் கோயிலுக்கு போனாலுமே, அதுவும் கனகம்பட்டியாரை வந்து அங்கே நீங்கள் போனால் கடைபிடிக்க வேண்டியது முதல் விஷயம் வந்து நீங்கள் வந்து அமைதி. நீங்கள் பொறுமையாக போய் முதல்ல தியானம் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி கோவிலில் நீங்கள் பண்ணுற தியானத்துக்கு எந்த அளவுக்கு பலனோ அதே அளவுக்கு நீங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடங்களில் போய் தியானம் பண்ணும்போது நமக்கு வந்து அவ்வளோ பெரிய பலன். அதான் நோய், ஏன் சித்தர்களுடைய கோவிலுக்கு போனால் நமக்கு நோய் சரியாகுது அப்படின்னா அதுதான். ஏன்னா அவங்க வந்து அவங்க பண்ண பூஜை, அவங்க பண்ண தவம், அந்த ச பலன் எல்லாம் அந்த இடத்துல இருக்கும். ஏன் அவர் உட்கார்ந்த கல் அங்கே வச்சிருக்காங்க, அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருந்த அந்த மரத்துக்கு பூஜை பண்ணுறாங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மண்ணை நாம் மிதித்தாலுமே நமக்கு வந்து அவ்வளோ பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஒரு சித்தர்கள் வாழ்ந்த அந்த மண், அவர்கள் இருந்த அந்த இடத்துக்கு போகும்போதே நமக்கு அந்த வைப்ரேஷனை நம்மளால் உணர முடியும். அதை நீங்கள் எப்படி உணர முடியும்னா அங்கே அந்த வழிமுறைகளை பின்பற்றும் போது. நம்ம நீங்கள் கோயிலுக்கு போனோடனே பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றீங்கல்ல, அது கிடையாது. நீங்கள் எந்த ஒரு சித்த ஜீவ சமாதிக்கு போனாலும் அங்கே நமக்கு பிரசாதம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதம் கொடுப்பாங்க, அதை சாப்பிடணும். அது நமக்கு வந்து உண்மையிலுமே நம்ம உடல் ரீதியான பிரச்சனைகளை நமக்கு சரி செய்து தரும், நோயை சரி செய்து தரும். இப்போ அன்னதானம் போடுறாங்க, சித்தர்களோட ஜீவ சமாதியில் அன்னதானம் போடுறாங்களா, அதை கண்டிப்பாக சாப்பிடணும்.
ஆனால் நிறைய பேர் சாப்பிட்றது இல்லைல்ல.
சாப்பிட்றது இல்லை. அதாவது இதில் வேற ஒரு இது பரவுது, என்னன்னா இது வந்து ஏழைங்களுக்காக போடுறது தானே, ஏன் பணக்காரங்க போய் சாப்பிட்றீங்க? அது வந்து கோவில்களில் போடக்கூடிய அன்னதானம். ஆனால் கண்டிப்பாக சித்தர்களுடைய ஜீவ சமாதியில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களும் சரி, அங்கே போடக்கூடிய அன்னதானமும் சரி, கண்டிப்பாக சாப்பிடணும்.
அது சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ பெரிய நன்மைகளை தரும். நீங்கள் அதே மாதிரி கோயிலில் பிரசாதம்ன்றது என்ன தெரியுமா? இப்போ சித்தர்கள் கோயிலில் பிரசாதம் அப்படின்றது விபூதி. அந்த விபூதியும் அவங்க அவங்க கொடுக்கக்கூடிய சந்தனமும் அவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் வாய்ந்தது. இப்போ கனகம்பட்டியாரோட இதில் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வந்து விபூதி காப்பு அவருடைய சமாதியில் வந்து நிறைய விபூதிகளை கொட்டி வச்சுருப்பாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் வந்து சந்தனம் காப்பு பண்ணுவாங்க. அந்த விபூதியும் அந்த சந்தனத்தையும் நம்ம வாங்கிட்டு வரணும், நம்ம வீட்டில் வச்சிருக்கணும் எப்போவுமே. இப்போ நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, இப்போ நமக்கு ஒரு ஏதோ ஒரு மன சஞ்சலமாக இருக்குது, ஏதோ நம்ம கவலையில் இருக்கும், இல்லை ஏதோ ரொம்ப இதுவாக இருக்கணும், அந்த நேரத்தில் அந்த விபூதியோ சந்தனமோ நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வந்து நிறைய நன்மைகளை தேடி தரும். அதுவும் சித்தர்கள் கிட்டேருந்து நீங்கள் வாங்கிட்டு வர விபூதி ஆகட்டும் சந்தனம் ஆகட்டும் அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது. அதை வந்து ரொம்ப பத்திரமா நீங்கள் வச்சிருக்கணும். அதுமாதிரி கோவிலெல்லாம் நமக்கு புஷ்பம் கொடுப்பாங்க தெரியுமா, மாலைகள், சுவாமியோட மாலையை கொடுப்பாங்க. அந்த மாலையை நம்ம கழுத்தில் போட்டுட்டா அதை நம்ம கொண்டு போய் என்ன பண்ணுறோம்னாக்கா ஒன்று காருக்கு மாட்டிடுவோம், இல்லை நம்ம வீட்டோடைய வாசப்படியில் கட்டிடுவோம். அது பண்ணக்கூடாது. சுவாமியோட கழுத்தில் இருந்த மாலை வந்து எவ்வளோ ஒரு புனிதமான மாலை. அதே மாதிரி சித்தர்களோட ஜீவ சமாதியிலேருந்து கொடுக்குற பூக்கள் வந்து எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அந்த சக்தி அந்த பூவில் இருக்கும். அதை கொண்டு இப்போ நம்ம கையில் கொடுக்கறத கொண்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம மேலே போட்டதை கொண்டு வந்து சுவாமி ரூம்லேயே ஏதாச்சும் ஒரு இடத்துல கால்லாம் மிதிப்படாத ஒரு இடத்துல வந்து நம்ம மாட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அது காஞ்சி சருகா ஆனதுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம செடிகளில் போடலாம். இல்லைன்னா கால் மெதிப்படாத இடத்துல வந்து நம்ம போடலாம். இதெல்லாம் நம்ம பின்பற்றணும். நம்ம வந்து புண்ணியத்தை தேடுறதுக்காக, நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போய் நம்ம இதெல்லாம் தெரியாமல் போய் நம்ம வந்து அவங்க கோபத்துக்கு ஆளாகி பாவத்தை தான் நம்ம சுமந்துக்கிட்டு வரோம். அதனால் அதுவும் கனகம்பட்டியார் பற்றி உங்களுக்கு தெரியும், நிறைய வந்து அவர் வாழும் காலங்களில் நாம் நிறைய விஷயங்கள் பண்ணதை நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து அவரோட ஜீவ சமாதிக்கு போகக்கூடிய பக்தர்கள் வந்து பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து அமைதி, அது மாதிரி சுத்தம். அந்த இடத்துல நீங்கள் கொண்டு போய் தேவையில்லாத எதுவுமே போடக்கூடாது. அது மாதிரி அவருக்கு மாசா பிடிக்கும் அப்படின்றதுனால இவங்க வந்து எல்லாரும் மாசா வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. அது மாதிரி இப்போ ஏதோ ஒன்று அந்த இதெல்லாம் எழுதி பேப்பரில் எழுதி அங்கே வைக்கணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேணாம், நீங்கள் அங்கே போனாலுமே உங்களை அப்படியே ஸ்கேன் பண்ணிவிடுவாங்க. நீ ஏன் வந்திருக்க, எதுக்கு வந்திருக்க, எங்கேருந்து வந்திருக்க, எத்தனை ஜென்மமாக நீ வந்திருக்க, எல்லாத்தையும் ஒன்று ஸ்கேன், நீ போகிறதுக்கு முன்னாடியே ஒன்று ஸ்கேன் பண்ணி தான் அங்கே வர வைக்கிறாங்க. ஆனால் நீ எதுவுமே வேணாம், ஜஸ்ட்டு நீ அங்கே போய் பண்ண வேண்டியது உட்காந்து அமைதியாக தியானம் பண்ண வேண்டியதுதான். தியானம் பண்ணிட்டு வந்தாலுமே நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியும், அது தானாக நடக்கும்.
ஓகே, பொதுவாகவே இந்த ஜீவ சமாதிகள் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன?
ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய தவம். இப்போ சில பேர் வந்து தவம் செய்து மந்திர ஜபங்கள் செய்து இறை இறைநிலைக்கு போயிடுவாங்க. சில பேருக்கு முன் ஜென்ம தொடர்ச்சி. இப்போ இவரை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கனகம்பட்டியாரே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒன்றும் பெருசாக வந்து இதெல்லாம் எதுவுமே பண்ணல, தியானம் பண்ணா மாதிரி அவர் நிறைய மந்திர ஜபம், இயற்கையாகவே அவருக்குள்ளார ஏற்பட்ட அந்த மாற்றங்கள் அது வந்து முன் ஜென்ம கர்மாவுடைய தொடர்பு. அவங்களுக்கு சில பேருக்கு இயற்கையாகவே அந்த நேரம் வரும்போது அவங்களுக்கு அதுக்கான இது வந்துடும். அப்போ அந்த வைப்ரேஷன் இருக்குல்ல, அந்த உடல்ல இருந்து இப்போ ஒரு சட்டை பிரிக்கிற மாதிரி தான் நீங்கள் சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இறக்கலாம் மாட்டாங்க. அந்த உடல்ல இருந்து அவங்க ஆன்மாவை வந்து பிரிச்சிடுவாங்க, அவ்வளோதான். அந்த உடல் வந்து அழுகாது. அந்த உடல் வந்து நம்மளை சாதாரண ஒரு மக்கள் வந்து இறந்துட்டா என்ன ஆகுமோ அந்த மாதிரி ஆகாது, அந்த உடல் அப்படியே இருக்கும். அப்போ அதை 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 தான் நம்ம ஜீவ சமாதி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அந்த உயிர் ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அது அவங்க பண்ணக்கூடிய அந்த ஜ தவங்களும் அவங்களுக்கு கிடைத்த இறைவனுடைய அருளும் அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே எல்லாமே வைப்ரேஷன் தானம்மா. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போகிறதே எதுக்காகனா, அந்த கோயிலில் சொல்லக்கூடிய மந்திர உச்சாடனம், அங்கே செய்யக்கூடிய பூஜைகள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம அதுக்காக தான் நான் கோயிலில் போய் நான் பதினஞ்சு நிமிஷமாவது நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். எப் அப்போ தான் வந்து அது நம்மளோட கனெக்ட் ஆகும். இப்போ நம்ம நிறையா மன குழப்பங்களில் இருப்போம், நிறையா வந்து நம்ம உடல் ரீதியான பிரச்சனைகளில் இருப்போம், நம்ம வாழ்க்கையிலும் சில விஷயங்களுக்கு நம்ம முடிவெடுக்க முடியாத ஒரு சூழலில் இருப்போம். இதெல்லாம் நீங்கள் வந்து கோயிலில் போய் தியானம் பண்ணாலும் சரி, சித்தர்களுடைய ஜீவ சமாதியில் போய் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணாலும் சரி, அந்த வைப்ரேஷன் அவங்கக்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷன் நம்மளுடைய இதில் கனெக்ட் ஆகும்போது நமக்கு நிறைய மாற்றங்களை நம்மளை அறியாமல் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்
அதை நீங்கள் நீங்கள் இப்போ நீ நீங்களே போய் ஒரு ஏதாச்சும் ஒரு நல்ல சித்தருடைய ஜீவ சமாதியில் போய் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே தெரியாமல் ரொம்ப உள்ளார போவீங்க. நம்ம நினைப்போம் அது தூக்கம்னு சொல்லிட்டு, அது தூக்கம் கிடையாது. நம்ம வீட்டில் உட்காந்து தூங்குறதுக்கும் அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணும்போது நம்ம நம்ம உள்ளார போகிறதுக்குமான அந்த வித்தியாசத்தை நம்மளால் உணர முடியும். அப்போ அங்கேருந்து நீங்கள் வரும்போது ஒரு உடம்பே ஒரு லேசாக வருவீங்க, ஒரு பாரம் குறைஞ்சா மாதிரின்னு ஒரு இதில் நீங்கள் வருவீங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லாராலையுமே இதை உணர முடியும். ஏன்னா நம்ம அவசர அவசரமாக போகிறோம், அப்படியே பார்க்குறோம், அப்படியே அங்கே பேசிகிட்டு இருந்துட்டு வந்துடுறோம். அதனால தான் நம்ம வந்து அதை உணர மு முடியறதில்ல ஜீவசமாதிக்கு போயிட்டு வரும்போது. ஆனால் நீங்கள் ஜீவசமாதிக்கு போய் அங்கே நம்ம வந்து பின்பற்ற வேண்டிய முறைகளை பின்பற்றி வரும்போது அதை உங்களால் வந்து உணர முடியும்.
ஓகே, அதே மாதிரி இந்த ஜீவசமாதி வழிபாடு குறிப்பாக வந்து kanakkanpatti சித்தரை வந்து எந்த நாளில் வழிபடும் போது நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும்?
அவர் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் தான் வந்து அவர் முக்தி பெற்றார். அந்த நாளில் வந்து நம்ம போய் அவரை வழிபடும்போது நமக்கு வந்து ரொம்ப நன்மை தரும். அதே மாதிரி பொதுவாகவே சித்தர்கள் நம்ம வழிபடுறது வந்து அமாவாசை பௌர்ணமியில் நம்ம வழிபடும் போது நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து அந்த நாளில் தான் வந்து நிறைய கூட்டம் போயிடுறாங்க. அதனால் நம்ம வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிற நாட்களில் நம்ம போகிறத வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நாளில் நான் சொன்ன மாதிரி உட்காந்து நம்ம அமைதியாக தியானம் பண்ண முடியாது, நம்ம வந்து இது பண்ண முடியாது. அதனால் வந்து கூட்டம் இல்லாத நாட்களில் நம்ம கோவிலுக்காக இருந்தாலும் சரி, சித்தர்களோட ஜீவசமாதியாக இருந்தாலும் சரி, அந்த நாட்களில் போகிறது ரொம்ப நல்லது. அந்தந்த சித்தர்கள் வந்து அந்த அந்த நட்சத்திரம் நமக்கு தெரிஞ்சதுன்னா, இப்போ இவர் வந்து முக்தி பெற்றது வந்து புனர்பூச நட்சத்திரம், அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சதுன்னா அந்த நாளில் போய் நம்ம வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். இப்போ புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நாளில் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதியில் போய் நீங்கள் வந்து அவங்கள வழிபடும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும்.
ஓகே, இப்போ கனகம்பட்டி சித்தருடைய ஜீவசமாதி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பழனி வரைக்கும் போகணும், பல ஊர்களில் இருப்பாங்க. இப்போ இவங்களுடைய படங்களை நம்ம பூஜை அறையில் வைத்து நம்ம வழிபாடு செய்யலாமா?
பொதுவாக நம்ம வீட்டில் வந்து சித்தர்கள் ஞானிகளுடைய நம்ம ஃபோட்டோவெல்லாம் வைக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்குது. நம்ம நம் மூதாதையர்கள் படத்தையே வந்து நம்ம சுவாமியோட சேர்த்து வைக்க மாட்டோம். அதுக்குன்னு தனியாக ஒரு இடத்துல வச்சு அங்கே தான் நம்ம வந்து அமாவாசைக்கான விஷயங்களே பண்ணுவோம். அது மாதிரி பூஜை அறையிலேயே திசைகள் இருக்குது. இந்த திசையில் வந்து நம்ம வந்து சுவாமியை பார்த்த மாதிரி வைக்கணும், இந்த திசையில் வந்து நம்ம வந்து சித்தர்களுடைய படங்களை பார்த்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதனால் நம்ம பூஜை அறையிலேயே நம்ம வந்து சித்தர்களுடைய படங்கள் வைத்து நம்ம பூஜை பண்ணலாம். அது அதுக்கான அந்த திசைகள் வந்து நம்ம கரெக்டாக இது பண்ணால் நமக்கு போதுமானது.
ஓகே, ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து kanakkanpatti siddhar அவர் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் பண்ணுவார், அவருடைய வழிபாடக்கூடிய முறைகள் என்னெல்லாம் இருக்குன்றதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
ஹரஹர மகாதேவா.